அடே பட்டா
அம்மா அம்மா அடிப்போது ஐம்பது ரூபாய் காசு வருது.
அடிக்குது அப்பதே வினப்பா.
எல்லாரும் கண்டிப்பா யாரா பேருக்குது எல்லாரும் அறுபது வயசு கிளம்பி மிச்சமே எழுதுவாங்க, எல்லாம் ஓடி போயிடும். அதேதான் இந்த மாதிரி குழந்தை வரும்னா ஐம்பது வயசுல இருந்து ஒரு எழுபது வயசுக்குள்ள வந்து வாங்கிட்டு போகலாம். கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும்.
கரெக்டா கூட பாவா.
எழுபது வயசு முக்கியமா கிடைக்கும். ஏமா ஏறாமா என் தலைமையில கை வச்சிருக்கிறது இல்லையா, நீ எழுபது வந்து வாங்கி போ.
ஏ காமபூதங்களே, அவங்க பாட்டிக்கு எழுபது வயசுல தான் புள்ள பிறந்துச்சு, அதனால தான் சொல்றேன்.
சத்தியமா பாட்டி எம் எழுபத்தஞ்சு
அதுக்கு பிறந்தவன் தான் நானு.
ஆ யாரு நீதான்?
ஆ.
ஏம்மா சத்தியமா நான் குஞ்சு கொடுக்கணும். ஏ குஞ்சு, ஏ கோழி குஞ்சு, ஏ கோழி குஞ்சு, வாடா கோழி குஞ்சு. உங்க சாமியால ஓக்கம்.
அம்மா, அவன் நல்ல பையன், முதுமலை அடிச்சு கொடுப்பாரு, மனுஷன் மேல அடிச்சு கொடுப்பாரு, முதுமலை அடிச்சு கொடுப்பாரு.
ஊ ஏய் ஏம்மா, ஏய் ஏம்மா, ஏய்
அம்மா தாயே, முதுகு மேல அடிச்சு கொடுப்பாரு.
நீ பூஜை பண்ணு. உங்க அம்மா சாமியால ஓக்கம் அடிக்குது.
வா தரவா.
டேய் மாரிமணியா, முன்ன அம்மா வந்திருக்குதுன்னா முன்ன பால் மணி கட்டுக்கோடா.
அம்மா
உழுந்து கும்பிடுறா, கும்பிடு.
அம்மா, ஏ சக்தி மகா சக்தியே.
ராஜராஜ ராஜேஸ்வரி. இப்ப ஆக்ரோஷமெல்லாம் அடங்கிருச்சு.
ஏம்மா உன் பாதத்துக்கு கனா போதும் அநேக
ஏமா டீ குடிச்சு எனக்கு கொடுத்தியா?
ஏமா
ஏய், யாரு அடிக்காத மாதிரி லேட் பண்ணுற பண்றா.
அப்படின்னு
நீ காய் குடிக்கலையா?
அப்படின்னு என்ன?
நெருப்பு குடிக்கலையாமா?
அம்மா அம்மா காளியம்மா தாயே, அம்மா காளியம்மா தாயே, அந்த டி ஷர்ட் எடுத்து தலைமையில வச்சிட்டு போறேன்.
அம்மா தலைமையில அடிக்காத போ.
யாயா அன்னைக்கு அப்படித்தான் போட்டான்னு தெரிஞ்சுங்களா? அதே சொல்லி காட்டுமா?
இருந்தாலும் நான் வரக்கூடிய நேரத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எப்படி இருப்பவன் சொல்லலவா?
ஆமாம்மா. யாரு? ஆமாம்மா, கண்டிப்பா கூடயே இருக்கிறோம். ஏமா கூடயே ரூம்ல எத்தனை வந்துக்கிறோம். ஏங்க காய்
தாயே தாயே, இதை மேல போட்டு போறேன்.
எதிர வந்துங்கிற, எதிர வந்துங்கிற, எதிர வந்துங்கிற, எதிர வந்துங்கிற, எதிர வந்துங்கிற.
ஏமா கோயில் கோயிலுக்கு கோயிலுக்கு கோயிலுக்குமா கோயிலுக்கு
ஐயோ பாவம்.
யாரு பத்த புள்ளியோ?
என் உக்கால வந்து வாங்க.
அம்மா, அந்த உடஞ்சது எடுத்து மறுபடியும் தலைமையில உடச்சிட்டு போற.
அப்பா
யாரார் தலைமையில செட்டு வரைக்கும் வந்து வாங்கிட்டு போங்க. ரெடியா வச்சு.
அப்படி நான் யார், உங்களுடைய பெயர் என்ன, என்ன உனக்கு
நான்
அப்படி நான் யார்?
சொல்லுமா.
தில்லை என்று சொல்லக்கூடிய
ஆமா ஆமா.
ஏ கை பேசாதீங்கப்பா, கஷ்டமா சத்தியம் பேசுங்க. நீ உஷாரா தாங்க கேடிய.
அப்படி தில்லை என்று சொல்லக்கூடிய
ஆமா
காளி.
சுடுகாடு, சுடுகாடா இருந்தாலும் பாலைவனம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஏமா. ஆமா ஆமா.
இந்த பாலைவன எல்லையில் கோயில் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய வனபத்திரகாளி, காளி, நீலி, சூலி, கபாலி என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தெட்டு நாமம்.
ஆஹா ஆ அதுக்கு தாயே கண்டிப்பா. ஆமா ஓ கண்டிப்பா. ஆமாமா கண்டிப்பா.
ஆயிரத்தெட்டு நாமத்தில் என்னுடைய பெயர் காளியம்மன்.
ஆமாமா. ஆஹா காளியம்மன்.
காளியம்மன் என்று சொல்லிவிட்டாலும் நான் எப்படி இருக்கிறேன், எதை போல தெரியுமா?
ஆமாமா. எப்படிமா சொல்லுமா?
வா சொல்றமா.
அம்மா ஆக்ரோஷமா வந்தா உனக்கு நாற்பது ரூபாய் காணிக்க.
இரநூறு நாற்பது ரூபா தான் வருங்களா? அது எதுக்கா சாமிக்கா?
கும்பிட்டு ஆக்ரோஷமா வரணும் கும்பிட்டு.
ஆமா ஆமா, ஆக்ரோஷமா வரணும். ஏமா
எங்க இருந்துச்சு அங்க வைக்கல இடத்ததவே.
என்னது ஏ பம்புகாரா இப்ப கீழே தோணிச்சு.
ஆ பூமியில மந்திரிக்கு
கீழே விழுந்த யாருக்கு? எனக்கு தான்.
எங்க இருந்துச்சு? என் கை நீட்டி காட்டு.
பூமியில பூமியில.
எங்க?
ஐயோ, என்ன சாட்டு போன எனக்கு வேணாமோ?
அப்படி
ஆ பூமியில உங்க கால போயிடும்.
அப்படி என்னை கண்டால் ஈரேழு உணவும் நடுநடுங்கி ஒடுங்கி அடங்கி பயந்து கை கட்டி மமுதை எக்கச்சக்கம் ஏடாகூடம் தவறான வார்த்தை வாயிலே அது மாதிரி இருக்கணும்.
ஆ ஆமாமா, கண்டிப்பா. ஏமா ஏமா இது மேல கோப்பம் இங்க பாரு இருமா. கண்டிப்பா. ஆ பேச மாட்டோம். ம் பேச மாட்டோம். ம் கண்டிப்பாம்மா.
அதே போல இருக்கக்கூடிய நேரத்தில்
ஏமா உனக்கு இவ்வளோ கோபம் தானே, உனக்கு ஒரு ரெடி பண்ணிக்கிற ஒரு காவு எங்க போய் உக்காந்துக்கிட்டு இருக்குதா?
என்னது
ஏமா நேரம் உக்காந்துக்குது.
என்னதா?
அறுபது வயசு ஆகுது.
எங்க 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 கை எங்க என் கை நீட்டி காட்டு, என் கை நீட்டி காட்டு, எங்க எங்க இருக்குதுன்னு கேட்கறேன்.
உனக்கு ஒரு காவு இருக்குது மாதிரி அங்க நேரம் முன்னாடி இருக்குது. அங்க இருக்குதாம்மா? அது அங்கே. ஐயோ
எங்கடா
அது என்ன உனக்கு?
இங்க பாருடா, யாரா அவர் செவ்வாடை கட்டிக்கிறாரு, அவர் கட்டியில்ல.
ஆ நான் பச்சார
நீ என்ன கட்டிக்கிற?
அப்பாடி.
பச்சார கட்டக்கூடாதா?
இருந்தாலும் இந்நாளை வந்து பரிவந்தம் ஏன் வர வேண்டும், எதற்காக என்பதை கூற வேண்டும் என்றால் என்னிடம் வளர்ந்த பிள்ளை என் மகனாகப்பட்டவன் அழைத்திருக்கிறான்.
ம் ஏய் எதற்காக? ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா கண்டிப்பா.
அவனை சென்று பார்க்க வேண்டும் என்றால் காட்சியளிக்க வேண்டும் அல்லவா?
அழைத்து வந்திருக்கிறார். அவனே பார்க்க முடியாது.
ஓடியா ஓடியா ஓடியா.
எங்க அம்மா வந்துட்டாளா?
உங்க அம்மா வந்துட்டா.
எப்படிறாங்க அம்மாள்து?
உங்க அம்மாவுக்கு சூப்பரு அப்படி சொல்லு.
ஆங்கார கோபம், உரண்ட கண்கள், சிவந்த நாக்கு, எப்படி சிவந்த நாக்கு, அகில மகிழ எப்படி அகில மகிழ.
ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா.
ஐயே, இந்த அகில உலகமெல்லாம்
மகனே.
ஆமா.
புகழ் படைத்த தாயே நீயே, அந்தரி நீயே, சௌந்தரி நீயே, சுந்தரி நீயே, இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உன்னுடைய அவதாரம் ஆயிரத்தி அவதாரம்.
ஏய் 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 எப்படி?
அம்மா, நீ எப்பேற்பட்டவள்? ஈசனோடு வாதாடி.